நம்ம வாழ்க்கையில அமைதியை தேடும்போது என்ன பண்றது? ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி செய்யணுமா, இல்ல எல்லாத்தையும் அப்படியே விட்டுடணுமா? இது ஒரு பெரிய கேள்வி இல்லையா? ஒரு தமிழ் ஆன்மீக நூல் இதுக்கு என்ன சொல்லுதுன்னு இன்னைக்கு பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை வந்தா நாம முதல்ல என்ன யோசிப்போம்? இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், இன்னும் அதிகமா முயற்சி பண்ணணும், அப்படிதானே? ஏன்னா அப்படிதான் ஜெயிக்க முடியும்னு நம்ம நம்புறோம். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை நம்மளோட இந்த போராட்டத்துக்கே காரணம் நம்மளோட முயற்சி தானா? உண்மையான விடுதலைங்கிறது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றதுல இல்ல, ஆனா எல்லாத்தையும் அப்படியே விட்டுடுறதுல, அதாவது சரணடைறதுல இருக்குதுன்னா. இந்த ஆச்சரியமான ஐடியாவை இன்னும் நல்லா புரிஞ்சிக்க வாங்க நாம வரலாற்றில் ஒரு முக்கியமான பயணத்துக்கு போவோம். அதுதான் புத்தர் ஞானம் தேடி போன கதை. புத்தர் உண்மையை தேடினது ஒரு சாதாரண தேடல் இல்ல, அது ஒரு போர் மாதிரியானது. ஒரு போர் வீரன் எப்படியெல்லாம் போராடுவானோ அப்படி ஒரு வெறியோட எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும்னு மனுஷ உடம்பால தாங்கிக்கவே முடியாத அளவுக்கு தன்னைத்தானே வருத்திக்கிட்டார். அவரோட பயணம் ரொம்பவே தீவிரமா இருந்துச்சு. பாருங்க, தன்னோட ராஜ்யத்தையே துறந்துட்டு போனாரு. கிடைச்ச எல்லா பெரிய குருக்கள்கிட்டயும் பாடம் கத்துக்கிட்டாரு. உடம்ப வருத்திக்கிட்டு ரொம்ப கடுமையான தவமெல்லாம் செஞ்சாரு. வருஷ கணக்கா விடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ஆனா அவர் தேடின அந்த விடுதலை மட்டும் கிடைக்கவே இல்ல. இப்படி பல வருஷ போராட்டத்துக்கு அப்புறம் அவர் ஒரு கட்டத்துக்கு வந்தார். அவரோட உடம்புல இருந்த சக்தி மொத்தமும் தீர்ந்து போச்சு. ரொம்ப சோர்ந்து போய் கிட்டத்தட்ட சாகர நிலைமைக்கு வந்துட்டார். அவர் எந்த அளவுக்கு பலவீனமா இருந்தாருன்னா, மெதுவா ஓடுற ஒரு சின்ன ஓடையில கூட நிக்க முடியாம தடுமாறினார். அந்த நிமிஷத்துல தன்னோட முழு தோல்வியையும் அவர் ஏத்துக்கிட்டார். நான் தோத்துட்டேன்னு மனசார ஏத்துக்கிட்டு அப்படியே சரிஞ்சு விழுந்துட்டார். அவ்வளவுதான். இனிமே செய்யறதுக்கு எதுவுமே இல்ல, எந்த இலக்கும் இல்ல, எந்த நம்பிக்கையும் இல்ல, முயற்சியும் இல்ல. அந்த மாதிரி ஒரு முழுமையான கையறு நிலையில அவர் தன்னை முழுமையா அர்ப்பணிச்சாரு, சரணடைஞ்சாரு. ஆனா இங்கதான் ஒரு ஆச்சரியம் நடந்தது. அவர் எதை தேடி இவ்ளோ கஷ்டப்பட்டு போராடினாரோ அந்த ஞானம் அவர் போராடுறத முழுசா நிறுத்தின போதான் அவருக்கு கிடைச்சது. போராட்டம் முடிஞ்சதும் ஞானம் தானா வந்துச்சு. அப்போ இந்த உள்ளார்ந்த சரணாகதினா என்ன? எல்லா முயற்சியும் தோத்து போற இடத்துல இது மட்டும் எப்படி ஜெயிக்குது? வாங்க இத கொஞ்சம் ஆழமா பாப்போம். அந்த நூல் இத ரொம்ப சிம்பிளா விளக்குது. உங்களுக்குள்ள என்ன நடக்குதோ, அது கோபமா இருக்கலாம், சோகமா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், எந்த உணர்வா இருந்தாலும் சரி, அதை எதிர்க்காம முழு மனசோட ஏத்துக்கிறதுக்கு பேர் தான் உள்ளார்ந்த சரணாகதி. இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளோட வலிக்கு காரணம் நம்ம உணர்வுகள் கிடையாது. ஆனா அந்த உணர்வுகளை நாம எதிர்க்க ஆரம்பிக்கும் போதுதான் உண்மையான துன்பமே ஆரம்பிக்குது. இத ஒரு உதாரணத்தோட பார்த்தா நல்லா புரியும். ஒரு கேன்சர் பேஷண்ட் கிட்ட டாக்டர் சொல்றாரு, உங்களுக்கு மரணம் நிச்சயம்னு. அந்த உண்மையை அவர் ஏத்துக்கிட்டதும் அவருக்குள்ள ஒரு அமைதி வருது. ஆனா அதே டாக்டர் பிழைக்க ஒரு சின்ன சான்ஸ் இருக்குன்னு சொன்னா என்ன ஆகும்? உடனே நம்பிக்கை, போராட்டம், குழப்பம் எல்லாம் திரும்பி வந்துரும். அப்ப பாருங்க, எதிர்ப்பு எங்க இருக்கோ அங்க அமைதி இருக்காது.
நம்ம உணர்வுகளை ஒரு ஆறு மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அது பாட்டுக்கு இயல்பா ஓடிட்டே இருக்கு. ஆனா நம்மளோட கணக்கு போடுற அறிவு இருக்குல்ல, அது என்ன பண்ணுது? ஒரு அணைக்கட்டு மாதிரி வந்து நிக்குது. இந்த உணர்வு வரலாம், அந்த உணர்வு வரக்கூடாதுன்னு ஜட்ஜ் பண்ணி அந்த ஆத்தோட ஓட்டத்தையே தடுக்குது. இந்த உள்ளுக்குள்ள நடக்கிற போராட்டம் தான் நம்மளோட எல்லா குழப்பத்துக்கும் காரணம். சரி, இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா இதெல்லாம் தத்துவம் தானே. நிஜ வாழ்க்கையில இதை எப்படி பயன்படுத்துறது? நம்மள கடுப்பேத்துற ஆளுங்க கிட்டயோ இல்ல டெய்லி வர பிரச்சனைகள்லயோ சரணடைறதுனா என்ன அர்த்தம்? நம்ம எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும். நமக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தர் நம்ம திரும்ப திரும்ப சொல்லியும் ஒரே தப்ப செஞ்சு நம்மள காயப்படுத்திட்டே இருப்பாங்க. அப்போ என்ன பண்றது? இதுக்கான தீர்வு ரெண்டு விஷயங்களை பிரிச்சு பார்க்கறதுல இருக்கு. முதல்ல உங்க உள் உலகம், அதாவது உங்க கோபம், உங்க வலி, இது எல்லாம் உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால அதை எதிர்க்காம ஏத்துக்கோங்க. ரெண்டாவது உங்க வெளி உலகம், அதாவது உங்க பேச்சும் செயலும். இத உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். அதனால இதுல மட்டும் புத்திசாலித்தனமா நடந்துக்கோங்க. இத விளக்க ஒரு சூப்பரான பழைய கதை இருக்கு. ஒரு ராஜாவோட கால்ல முள்ளு குத்திடுச்சு. உடனே கோபத்துல இந்த நாட்டுல இருக்கிற எல்லா ரோட்டையும் தோளால மூடுங்கன்னு உத்தரவு போட்டாரு. இது எவ்வளவு முட்டாள்தனமான யோசனை இல்லையா? அப்போ ஒரு புத்திசாலி மந்திரி வந்து, மகாராஜா, உலகத்தையே மூடுறதுக்கு பதிலா உங்க காலை மட்டும் ஒரு ஜோடி செருப்பால மூடிக்கலாமேன்னு சொன்னாரு. இதுதான் விஷயம். உலகத்தை மாத்துறதை விட நம்மள மாத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம். இதெல்லாம் நம்மள ஒரு கடைசி ஆனா ரொம்ப முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. அப்போ உண்மையான சுதந்திரம்னா என்ன? நாம பொதுவா அமைதி, விடுதலை இதையெல்லாம் எப்படி பார்க்கறோம்? ஏதோ ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி கடைசியில ஜெயிக்க வேண்டிய ஒரு பரிசு மாதிரி தானே நினைக்கிறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? இதுக்கு அப்படியே தலைகீழ். சுதந்திரம்ங்கிறது நாம கஷ்டப்பட்டு அடைய வேண்டிய ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. அது ஏற்கனவே நம்மளோட இயல்பான நிலைதான். நம்ம மனசுல இருக்கிற தேவையில்லாத குறுக்கீடுகள் தான் ஒரு மேகம் மாதிரி அதை மறைச்சிட்டு இருக்கு. அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, உள்ளார்ந்த சரணாகதிங்கிறது ஒரு தோல்வி கிடையாது. அது உங்களுக்கு எதிராவே நீங்க நடத்திட்டு இருக்கிற ஜெயிக்கவே முடியாத ஒரு போரை நிறுத்துறது. ஒருவேளை நீங்க ஜெயிக்க வேண்டிய மிகப்பெரிய போரே நீங்க போராடுறதை நிறுத்துறது தான்னா.